ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Startwin app பற்றி நிறையாவே பேசிட்டோம், நிறையவே நம்ம ட்ரிக்ஸ் வந்து சொல்லிட்டோம். இன்றைக்கும் அது மாதிரி நம்ம ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம இந்த ஆப்பில் வந்து தௌசண்ட் ருபீஸ் recharge பண்ணால் நம்மளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் bonus கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேங்க. அந்த லிங்க்கு ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய what's app நம்பரும் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ் Deposit பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு Bonus வாங்கி கொடுத்துட்டு அண்ட் ப்ரிடிக்ஷன் குரூப்லேயும் உங்களை ஆட் பண்ணி விட்டுருவேங்க. ஓகே, டுடே நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ரிக்ஸ் வந்து செவன் சாரி த்ரீ செவன்ட்டி ஒனில் வந்து க்ரீன் தான் விழும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் வந்து ஆப்பில் வித்ட்ராவெல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இதை ட்ரஸ்டடாக நம்பி பண்ணலாம், ஓகேங்களா? தென் வந்து இதுக்கு கஸ்டமர் கேர் இருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட்டோ அவங்க எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்க. ஏங்க நீங்கள் இப்போ கலரில் தானே சொல்லிகிட்டு இருந்தீங்க, நடுவில் இதை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா இந்த கவுண்டர் முடிகிற வரைக்கும் நம்ம வேறு எதுவும் பேச முடியாது. ஸோ நம்ம இங்கே தான் பேசிகிட்டு இருக்கணும். அதனால் நான் ஆப்பை பற்றி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? இதுவே நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் கே டென் கேலாம் recharge பண்ணிங்கன்னா உங்களுக்கு போனஸே வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே கிடைக்கும். அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை நீங்கள் போனஸை வாங்கிட்டு நீங்கள் recharge பண்ணிங்களா, இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் தௌசண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உடனே நீங்கள் அந்த ஃபைவ் தௌசண்டை வித்ட்ரா பண்ணிவிட்டு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை வச்சு earn பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அவ்வளோதான், கவுண்டவுன் வந்து முடிய போகுது. அண்ட் நம்ம ஆப்பை பற்றி கொஞ்சம் வெளில போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இதுதான் நம் நம்மளுக்கு இருக்கிற அந்த கேம் எல்லாமே, ஓகேங்களா? நீங்கள் இதில் எந்த கேம் வேணாலும் ப்ளே பண்ணலாம். நான் வந்து பேரிட்டியில் தான் எப்போவுமே ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு அதுதான் கொஞ்சம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் கெஸ் பண்ண முடியுது, ஓகேங்களா? சரி, ஓகேங்க, இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ரொம்ப டைம் ஆயிடுச்சு போல், ரெண்டு நம்பரே விழுந்துருச்சு. நம்ம பார்த்த மாதிரியே த்ரீ செவன் ஒனில் க்ரீன் தாங்க விழுந்திருக்கு. ஸோ நம்ம பெட் பண்ணதில் வந்து வின் ஆயிடுச்சு, ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு நீங்கள் இது இதில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறது மூலிமா நிறைய அமௌண்ட் நீங்கள் வந்து earn பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பத்து பேர் ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து கிடச்சிரும். அதுக்கெல்லாம் முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து Deposit பண்ணியிருக்கணுங்க. உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் போனஸே வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? அண்ட் வந்து இதில் சைன்இன் பண்ணி நீங்கள் அமௌண்ட் earn பண்ணிக்கலாம். தென் இதில் என்ன உங்களுக்கு டவுட்னாலும் நீங்கள் நான் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்க அந்த வாட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த what's app நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நானே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவேன், ஓகேங்களா? அண்டு உங்களுக்கு நீங்கள் என்ன டவுட்னாலும் நான் மட்டும் இல்லைங்க, நீங்கள் கஸ்டமர் கேர் கிட்டே நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ண உடனே நான் உங்களுக்கு கஸ்டமர் கேர் நம்பர் தந்துடுவேன். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் recharge பண்ணியிருந்தால் தான் நான் வந்து அவங்களோட நம்பர் உங்களுக்கு தர முடியும், ஓகேங்களா? Register லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. தென் what's app நம்பரும் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் எனக்கு கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு நம்பர் தரேன். அவங்க டெலிகிராமில் இருக்க கஸ்டமர் கேரோடைய நம்பர் தரேன். உங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்டே கேட்டுக்கலாம், ஓகேங்களா? இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ட்ரஸ்டடான ஒரு ஆப் தாங்க. நீங்கள் நிறைய earn பண்ணலாம். டெய்லி வந்து எனக்கு four K to six K வேணும் அப்படின்னு சொன்னீங்க.